இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் 4 மணியுடன் உத்தியோகபூர்வமாக நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான முதலாவது முடிவை இன்று நள்ளிரவு வெளியிட முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்போது மாவட்ட ரீதியாக அஞ்சல் மூல வாக்குகளை எண்ணும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர்கள் தெரிவிக்கின்றனர். இதே நேரம் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்களுக்கு அமைய நாடளாவிய ரீதியில் 80% அதிகமான வாக்குகள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் 78%, மாத்தளை மாவட்டத்தில் 75%, நுவரெலியா மாவட்டத்தில் 80%, காலி மாவட்டத்தில் 48%, மாத்தறை மாவட்டத்தில் 76%, அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 65%, யாழ்ப்பாண மாவட்டத்தில் 65%, வன்னி மாவட்டத்தில் 70%, அம்பாறை மாவட்டத்தில் 72%, திருகோணமலை மாவட்டத்தில் 65%, மட்டக்களப்பு மாவட்டத்தில் 65%, குருநாகல் மாவட்டத்தில் 74%, புத்தளம் மாவட்டத்தில் 75%, அனுராதபுரம் மாவட்டத்தில் 77%, பொலனறுவை மாவட்டத்தில் 71%, கொழும்பு மாவட்டத்தில் 75%, கம்பஹா மாவட்டத்தில் 77%, களுத்துறை மாவட்டத்தில் 65%, காலி மாவட்டத்தில் 78%, மாத்தறை மாவட்டத்தில் 76%, ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் 65%, பதுளை மாவட்டத்தில் 70%, மொனராகலை மாவட்டத்தில் 60%, ரட்னபுர மாவட்டத்தில் 75%, கேகாலை மாவட்டத்தில் 70% பதிவாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 65.9 வீதமான வாக்களிப்பு இடம்பெற்றதாக யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். வவுனியாவில் 69.47 வீத வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளதாக வவுனியா அரசாங்க அதிபர் தெரிவித்தார். வாக்குப்பட்டிகள் வாக்கு எண்ணும் நிலையத்திற்கு போலீசாரின் பாதுகாப்புடன் கொண்டுவரப்பட்டுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 71.76 வீத வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளது. இங்கு தபால் மூல வாக்குகள் 3515 வாக்குகளுடன் மொத்தமாக 71.76 வீத வாக்குப்பதிவு இடம்பெற்றுள்ளது. வாக்குப்பட்டிகள் வாக்கெண்ணும் மத்திய நிலையமான முல்லைத்தீவு மகாவித்தியாலயத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் 68.66 வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருப்பதாக தெரிவத்தாட்சி அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. ஏற்கனவே நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பினை உள்ளடக்கியதாக கிளிநொச்சி மாவட்டத்தில் மொத்தமாக 72.4 வீதமான வாக்குகள் பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 9வது ஜனாதிபதியினை தெரிவு செய்யும் இன்றைய வாக்களிப்பில் சுமார் 70 வீதமான வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியுமான திருமதி ஜே ஜே முரளிதரன் தெரிவித்தார்.
2024 ஜனாதிபதி தேர்தல் பெருமளவிற்கு அமைதியான முறையில் இடம்பெற்றதாக தெரிவித்துள்ள தேர்தல் கண்காணிப்பு அமைப்பான ஃபவுரல் 164 தேர்தல் வன்முறைகள் பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஃபவுரல் தங்களுக்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகளில் 109 முறைப்பாடுகளை உறுதி செய்ய முடிந்துள்ளதாகவும் 55 முறைப்பாடுகளை உறுதி செய்ய முடியவில்லை எனவும் தெரிவித்துள்ளது. அரசியல் கட்சியின் வேட்பாளர் அலுவலகத்தின் மீது தாக்குதல், தேர்தல் விதிமுறைகளுக்கு முரணான விதத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபடுதல், சட்டவிரோதமாக தேர்தல் அலுவலகங்களை பேணுதல், வாக்காளர் மோசடி, அதற்கான முயற்சிகள் குறித்த முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறித்த அமைப்பு தெரிவித்துள்ளது. இதுபோன்ற உடனுக்குடன் கிடைக்கப்பெறுகின்ற செய்திகளை உங்களுக்கு வழங்க நாங்கள் காத்திருக்கிறோம். அதே நேரத்தில் நேரலையாகவும் வாக்குப்பதிவுகளை அறிந்து கொள்ள முடியும். தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.